அமாவாசை. அனைத்து மாதங்களிலும் வரும் அமாவாசையும் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாட்கள் என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரும் 3 அமாவாசைகளும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் மற்ற 2 அமாவாசைகளை விட தை அமாவாசை கூடுதல் சிறப்புடையதாகும். இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதும் தானங்கள் செய்வதும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒன்றாகும். இதனால் பல தலைமுறை பாவங்களில் இருந்து விடுபட முடியும். இது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசிகளை பெற வேண்டிய நாளாகும். மார்கழி மாதம் தேவர்களின் விடியற்காலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது பிரம்ம முகூர்த்த காலமாகும். அதேபோல தை மாதம் என்பது தேவர்களுக்கு பொழுது விடிய துவங்கும் மாதமாகும். இதனை உத்திராயண காலத்தின் துவக்கம் என்பார்கள். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம் என்பதனால் அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது சூரிய பகவானை சாட்சியாக வைத்து கொடுக்க வேண்டும் என்பது நியதி. அதனால் தேவர்களுக்கு சூரிய உதய காலமாக இருக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதாலும் உத்திராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசை சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகின்றது. 29ஆம் திகதி தை மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு அப்பாத்துரை புவிச்சந்தர், திருமதி புவிச்சந்தர் சுதாசினி. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.